Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா நம்ம போகலாம். ரொம்ப சுத்தமான இருதயத்தை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம்ல. இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற வசனத்துக்கு நேரா பார்க்கலாமா? 1 பேதுரு 1ஆம் அதிகாரத்தின் 22ஆம் வசனம். ஆகையால் நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகம் உள்ளவர்களாகும்படி ஆவியினாலே சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து உங்கள் ஆத்துமாக்களை சுத்தமாக்கி கொண்டவர்களாய் இருக்கிறபடியால் சுத்த இருதயத்தோடே ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள். இதை ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, நம்மளுடைய சகோதர சிநேகம் மாயமற்ற சிநேகமாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஏன்னா இந்த காலத்துல நம்ம எல்லாரையும் அண்ணா அக்கான்னு எல்லாமே பேசுவோம். ஆனா நம்மளுடைய இருதயத்துல பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு கதை ஓடிட்டு இருக்கும். அவங்கள பத்தி தவறான காரியங்கள், இல்லைன்னா நம்ம மற்றவர்கள் சொன்ன கணிப்புகளை வைத்து ஒவ்வொருத்தரையும் நம்ம எடை போட்டு கொண்டு உட்கார்ந்து இருப்போம். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, நம்ம கிட்ட மாயமற்ற சகோதர சிநேகம் இருக்கணுமா. அந்த சகோதர சிநேகம் இருக்கிறது மட்டுமல்ல, அந்த கடைசி வார்த்தை பாருங்களேன், சுத்த இருதயத்தோட ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள். நம்ம சபையிலும் சரி, நம்ம கூட இருக்கிறவங்க கிட்டையும் உண்மையான இருதயத்தோடு சுத்த இருதயத்தோட ஒருவரில் ஒருவர் நம்ம ஊக்கமாய் அன்பு செலுத்துறோம். நமக்குள்ள அநேக பிளவுகள் உண்டுதான், நம்மளை எல்லாருமே கஷ்டப்படுத்துவாங்க தான். உண்மையிலே அவங்க உங்ககிட்ட மனசு திறந்து பேசுகிறவர்களா இருந்தானா நீங்க அதை கேரி அவுட் பண்ணாதீங்க, கேரி அவுட் பண்ணாதீங்க. நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, அவங்க கிட்ட நீங்க பேசுங்க, வாய் திறந்து பேசுங்க. எப்பா நீ இப்படி பண்ணது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது, நீங்க இப்படி பண்ண, நீங்க செய்த காரியம் என்ன, என்னுடைய மனதை மட்டும் இல்ல என் சிந்தையையும் அது கலைக்கிறது, அதனால நீ வேண்டாப்பா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்ற காரியத்தை அவங்க கிட்ட நம்ம பேசும்போது உண்மையிலே அவர்கள் அதை புரிந்து கொள்வார்கள். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கசப்பு நம்ம இருதயத்துல இருக்க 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 அது நம்மளை கரைப்படுத்துகிறதா இருக்கும். நம்மளுடைய இருதயம் அதாவது சுத்தமா இருக்காது, அது இருள் படிந்ததா இருக்கும். இன்னைக்கு ஆண்டவர் நம்ம பார்த்து சொல்றாரு, நம்ம ஒவ்வொருத்தர் ஒருவரோடு ஒருவர் காட்டுகிற அன்பானது எப்படி இருக்கணும்னா சுத்த இருதயத்தோட ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு செலுத்துகிறதா இருக்கணும். இன்றைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, நமக்கு சுத்த இருதயம் இருக்கிறதா? ஒருவரோடு ஒருவர் எப்படிப்பட்ட ஐக்கியத்தை வைத்திருக்கிறோம்? தேவைக்காக நம்ம ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொண்டிருக்கிறோமா? இல்ல தேவைக்காக அவங்க கிட்ட நம்ம பழகி கொண்டிருக்கிறோமா? இன்றைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, நம்மளோட இருதயம் எப்படி இருக்கிறது? சுத்தமான இருதயத்தோட ஊக்கமாய் நம்ம அன்பு செலுத்தும் போது கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய வல்லவரா இருக்கிறார். நம்ம ஆண்டவரிடத்துல கேட்கலாமா? ஆண்டவரே, சிலரை நாங்க மன்னிக்க முடியாம இருக்கிறது, சிலர் செய்த காயங்கள், சிலர் ஏற்படுத்தின காயங்கள் எங்க இருதயத்துல இருக்குது, தயவாய் அதை மன்னிங்க, அந்த காயங்களை நீங்க ஆற்றுங்க. நாங்க சுத்த இருதயத்தோடு ஒருவர் ஒருவர் நாங்க ஊக்கமாய் அன்பு செலுத்துகிறதற்கு நீங்க எனக்கு உதவி செய்யுங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு வாலிப தம்பி, ஒரு வாலிப தங்கச்சியை நான் பார்க்கிறேன்.
ஒருவரில் ஒருவர் அன்பு செலுத்துங்கன்னா தவறான எண்ணத்தோடு அல்ல, சகோதர சிநேகத்தோடு. நல்லா கவனிச்சுக்கோங்க, சகோதர சிநேகத்தோடு. நம்ம ஆட்கள் வந்து எதை சொல்றோமோ அதுல அவங்களுக்கு எது பெஸ்டா தோணுதோ அவைகளை எடுத்துக்கொள்வாங்க. அதனாலதான் ஆண்டவர் திரும்ப திரும்ப சொல்றாரு, அன்பு தம்பி தங்கச்சி, சகோதர சிநேகத்தோடு ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு செலுத்த சொல்கிறார். பழைய காரியங்களை மறந்து அவர்களை மன்னித்து அடுத்த காரியங்களை நோக்கி நம்ம செல்வோம். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எங்களுக்கு சுத்தமான இருதயம் வேணும். அது மட்டுமல்ல ஆண்டவரே, ஆண்டவரே, நாங்க அநேகரை குறித்து தவறான கணக்கு போட்டு எங்க இருதயத்துல வைக்கிறது உண்டு. அநேகர் செய்த காரியங்களை எங்களால் மன்னிக்க முடியாமல் கஷ்டப்படுகிறது உண்டு. அநேக காயங்கள் உண்டு. அநேகர் எங்களை ஆண்டவரே உபயோகித்து தூக்கி குப்பை தொட்டியில போட்டதும் உண்டு ஆண்டவரே. ஆனாலும் என் தேவன் இந்த நேரத்துல ஆண்டவரே எங்களுக்கு சுத்தமான இருதயம் வேணும்னு நீங்க சொல்றீங்களே அப்பா, அந்த வார்த்தையை நாங்க ஆண்டவரே விரும்புகிறோம். ஆண்டவரே, அந்த வார்த்தையின்படி நடக்க விரும்புகிறோம். என் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. எங்க இருதயத்தில் இருக்க காயங்கள், அழுக்குகள், சிந்தைகள், எவைகள் எவைகள் பண்டில் பண்டிலா நாங்க சேர்த்து வைத்திருக்கிறோமோ எல்லாவற்றையும் நீங்க சுட்டெரித்து போடுங்க ஆண்டவரே. மாயமற்ற அன்போடு ஒருவரில் ஒருவர் பழக எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஊக்கமாய் ஆண்டவரே நாங்கள் சிநேகிக்க கிருபை செய்யுங்க. உம்முடைய ராஜ்யத்தை நாங்கள் கட்ட எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. எங்களுக்குள்ள இருக்கிற எல்லா குறைகளையும் மன்னித்து நிறைவை காண கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஓ, thank you Jesus, thank you master. யாரோ ஒரு சகோதரி, உங்களுக்கு உங்களுடைய ஜபத்துக்கு நீங்க கர்த்தர் பதில் கொடுக்கணும், கர்த்தர் என்னோட பேசணும், கர்த்தர் என்னுடைய காரியங்களை கர்த்தர் எனக்கு வாய்க்க பண்ணணும்னு சொல்லிட்டு விடாப்பிடியா நீங்கள் உட்கார்ந்து ஜெபிக்கிறத நான் பார்க்கிறேன். கர்த்தர் நீங்கள் இருக்கிற அறையிலே ஒரு வெளிச்சத்தை அவர் கட்டளையிட போகிறார். அந்த வெளிச்சம் உங்களை நேர் வழியாய் நடத்தும். ஆண்டவரே, அவங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நீங்க ஜெயமாய் மாற்றி கொடுக்க போறீங்களே, உமக்கு நன்றி. வெளிச்சத்தை அவருடைய கண்கள் காண போகிறதே, அதற்காக உமக்கு நன்றி. பெரிய காரியங்களை செய்யுங்க. இந்த இரவுல தூக்கம் இல்லாமல் ஆண்டவரே, உணவு கூட இல்லாமல் யார் யார் கஷ்டப்படுறாங்களோ ஆண்டவரே, நீர் அவர்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் நீங்க சந்தித்து காலை எழுந்து கொள்ளும் போது புது பலத்தோடு சுத்த இருதயத்தோடு எழுந்து கொள்ள ஆவியானவர் தாமே எங்களுக்கு உதவி செய்வீராக. காத்துக்கொள்ளும் வழி நடத்தும் எல்லாருக்கும் இந்த கையில ஒப்படைக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.